வணக்கம் உள்ளங்களே, நான் தான் உங்களுடைய Sri Lanka Trinco Sri. அதாவது மட்டக்களப்பிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் சென்றவுடன் பாசிக்குடா சந்தி வருகின்றது. அந்த பாசிக்குடா சந்தியிலிருந்து வலது பக்கம் திரும்பியவுடன், அதாவது கல்குடா சந்தி என்பார்கள், அந்த கல்குடா சந்தியிலிருந்து சரியாக நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைந்துள்ளது. அதாவது திருகோணமலை மட்டக்களப்பு வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி அமைந்துள்ளது. உங்களுக்கு இந்த காணியை தேவையென்றால் நீங்கள் இந்த காணியில் கெஸ்ட் ஹவுஸ், ஹோட்டல்ஸ் மற்றும் உங்களுக்கு தேவையான வியாபாரங்களை செய்து கொள்வதற்கு மிகவும் சிறந்த காணி. இந்த காணியிலிருந்து தான் தொடங்குகிறது கல்குடா, அதாவது பாசிக்குடா பீச். எனவே பாசிக்குடா பீச்சுக்கு மிகவும் அருகாமையில் இருப்ப இருக்கும் இந்த காணியை நீங்கள் வாங்கினால் உங்களுக்கு தேவையான சகலவிதமான தொழில்களையும் செய்து கொள்ளலாம். எனவே மிகவும் குறைந்த விலையில் இந்த காணி இருப்பதன் காரணமாக மிகவும் சீக்கிரமாக விற்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவே இந்த காணி தேவை என்றால் உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மேலதிக தகவல்களை நாங்கள் தருகின்றோம். நீங்கள் வந்து பார்வையிட விரும்பினாலும் உடனடியாக பார்வையிடலாம். நன்றி.